Sakthi Varahi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா, பிள்ளைங்க நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிவு தான் இது. இப்போது பசங்க சரியாக படிக்கல, இல்லை ஞாபக சக்தி நல்லா வரணும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா திக்கு திணறி பேசுவாங்க சில பசங்க. அதாவது படிப்பு வந்து நல்லா வரும், இப்போ கிளாஸில் வந்து ஏதாவது ஆசிரியர்கள் ஏதாவது கேள்வி கேட்கும்போது உள்ளே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுக்கான பதில் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், ஆனால் சொல்கிறதுக்கு வந்து தயங்குவாங்க. இது வந்து மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து எல்லோருமே இப்போ வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராவது வந்து இப்போது இப்போ ஒரு என்ன சொல்லலாம், உங்களுக்கு ஒரு கஸ்டமர் சர்வீஸ் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு சேல்ஸு அந்த துறையில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இல்லை ஒரு பதிவில் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்காங்க இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி எல்லாருமே வந்து திக்கு திணம் திணறாமல் பேசுகிறதுக்காக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து ஒரு ஞாபக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காகவும் சரி, இந்த ஒரு சின்ன எளிய பரிகாரம் தான் இது. பரிகாரம்னு சொல்ல முடியாது, அதை வந்து நம்ம வந்து நம்ம ஒரு ப்ராக்டிஸாக பண்ணாக்கா ரொம்ப எல்லோருக்குமே வந்து இது ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இப்போது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான் அது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒன்று ஏலக்காவை மாலையாக வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஏலக்காவை மாலையாக வாங்கிட்டு அதை வந்து அம்பாளுக்கு பஞ்சமி இல்லைன்னா பௌர்ணமி இந்த ரெண்டு தினத்தில் ஏதாவது ஒரு தினத்தன்று என்ன பண்ணணும்னா அதை எடுத்துகிட்டு போங்க. ஏலக்காய் மாலை சுத்தமாக வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து அம்பாளுக்கு சமர்ப்பிச்சிடுங்க. அந்த மாதிரி வந்து ஐயருங்க கிட்ட கொடுத்து நம்ம அம்பாளுக்கு போட சொல்லலாம். அம்பாளுக்கு மாலையாக சாற்றிட்டு ஒரு நாள் முழுக்க அந்த மாலை அம்பாளிடமே இருக்கட்டும். மறுநாள் ஆலயத்துக்கு போய் நீங்கள் கொடுத்த அந்த ஏலக்காய் மாலை, அதாவது ஏலக்காய் மாலை போடுறதுக்கு முன்னாடி உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், அதனால் இந்த மாதிரி வந்து நம்ம வேண்டுதல்களை வந்து வேண்டிட்டு அதை வந்து அம்மன் கிட்ட கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுங்க. மறுநாள் போகிறீங்க இல்லையா, போகும்போது நீங்கள் முன்னா முதன் முந்தைய நாளே சொல்லிடுங்க, இந்த மாதிரி நான் ஏலக்காய் மாலை அம்பாளுக்கு சாத்துறேன், மறுநாள் வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா மறுநாள் உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. மறுநாள் அந்த ஏலக்காய் மாலையை நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் வாராகி படம் இருந்தால் வாராகி படத்துக்கு அந்த மாலையை சாத்திடுங்க. இல்லை வாராகி படம் இல்லை, நீங்கள் சொன்னதுனால தான் நாங்கள் கோயிலுக்கு போகணும், அந்த மாலையை நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் அயக்ரீவர் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ஏதாவது அம்பாள் இல்லை காமாட்சி அம்பாள் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் எந்த ஒரு தெய்வம் இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு நீங்கள் மாலையாக போடலாம். பெருமாளை இருந்தாலும் அவருக்கு போடலாம், தப்பு கிடையாது. அதனால் அந்த கோயில் மாலையை வாங்கி வந்தோடனே முதன் முதல்ல நீங்கள் அதை தான் செய்யணும். இந்த மாதிரி நான் கோயிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், இப்போ வீட்டில் அதுக்காக வச்சுருக்கேன், நான் என்ன நினச்சேனோ என் குழந்தை படிப்புக்காக இருக்கட்டும், இல்லை கணவர் வந்து நல்லா ஒரு மேடையில் நல்லா பேசுவதற்காக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருக்கட்டும், உங்களோட வேண்டுதலை வந்து வீட்டில் இருக்கும் அந்த தெய்வத்திடமும் நீங்கள் சொல்லிடணும். இல்லையா குலதெய்வம் பெஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஏலக்காய் மாலையிலேருந்து இருக்கிற ஏலக்காவை ஒன்று ஒன்றா எடுத்து சேகரித்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் பசங்க படிக்கிற பசங்க அப்படின்னு இருந்தாங்கனாக்கா அவங்கள வடக்கு திசையை நோக்கி உட்கார சொல்லுங்கள். படிக்கும் பொழுது சொல்கிறேன், சரிங்களா? படிக்கும் பொழுது வடக்கு திசையை நோக்கி உட்காந்து படிக்கலாம். அந்த ஏலக்காவை டெய்லி என்ன பண்ணணும்னா, பசங்க ஸ்கூலுக்கு போகிற பேக்கோ இல்லை உங்கள் கணவரோ வீட்டில் யாரோ சகோதரரோ போகிற எடுத்துகிட்டு போகிற பர்ஸ், அதில் வந்து அந்த ஒரு ஏலக்காய் அது இருக்கட்டும். அதுக்கப்புறமா பசங்களோட பேக்காக இருந்துச்சுன்னா அந்த ஸ்கூல் பேக்கில் ஒன்று ஏலக்காய் எப்போவுமே அது இருக்கணும். அது எப்படி இருக்கணும்னா, ஒன்று போடுறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெள்ளை துணியை வந்து சுத்தமான வெள்ளை துணியை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பன்னீரில் முக்கி எடுத்து வச்சுட்டு அந்த நல்லா காஞ்ச உடனே அந்த வெ வெண்மையான அந்த துணியில் வந்து அந்த ஏலக்காவை ஒரு அஞ்சு ஏலக்காவோ ஏழு ஏலக்காவோ ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் போட்டு அதை ஒரு ஒரு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிட்டு அதை வந்து பேக்கில் வச்சுக்க வேண்டியது, இவ்வளோதான். அதுக்கப்புறமா பசங்களுக்கு டெய்லியுமே ஒரே ஒரு ஏலக்காய் அதை வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். சில பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தண்ணீரில் கரைச்சி குடிக்கவும் செய்யலாம், தப்பு கிடையாது. அதனால் அந்த ஏலக்காவை எப்படியாவது பசங்க வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஏலக்காவோடு சேர்ந்து தேன். இப்போ பௌர்ணமிக்கு நீங்கள் அந்த ஏலக்காய் மாலையை போடுறதுக்கு கொடுக்குறீங்க இல்லையா, அபிஷேகம் அன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுவாங்க அம்பாளுக்கு. அப்படி பண்ணும்போது அந்த நீங்கள் நல்ல சுத்தமான தேனை வாங்கி கொடுத்துருங்க. அந்த தேன் அபிஷேகத்தில் பண்ணி வந்து அந்த தேனை டெய்லி நாக்கில் தடவணும் பசங்களுக்கு. இல்லை நம்ம வந்து பெரியவங்களாக இருந்தாங்கன்னாக்கா சும்மா ஒரு சொட்டு தேனை வந்து பருகினாலே போதும், நல்ல அதுக்கு மிகப்பெரிய ஆற்றல் வந்து உண்டு. அதுவும் முக்கியமாக பஞ்சமிலையும் பௌர்ணமிலையும் நம்ம அதை வந்து கண்டிப்பாக செய்யும்போது நிறைய சேஞ்சஸ் வந்து கிடைக்கும் பசங்களுக்கு. அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் யாருக்காவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து சரளமாக பேசுறதுக்காக இருக்கட்டும், ஞாபக சக்தியாக இருக்கட்டும், நல்லா படிக்கணுன்றதுக்காக இருந்ததுனால இந்த பரிகாரம் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோராலும் செய்ய முடியும். அதனால் திக்கு திணறி பேசுகிறவங்களே நல்லா சரளமாக பேசுகிறத பார்க்க முடியும். எல்லாமே வந்து நம்ம தெய்வத்துக்கிட்ட முறையிடுறது மட்டும்தான். ஆனால் செய்கிற வேலையே இது பண்ணால் வந்துருமா அப்படின்னு கேள்வியோடு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரியான பரிகாரம் பண்ணாதீங்க. முழு மனதாக மன மனசார ஓ சரி நம்ம வந்து இந்த விஷயத்த நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும், கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோடு நம்ம ஒரு ஒரு விஷயமும் பண்ணும்போது நமக்கு சுற்றியுமே வந்து எல்லாமே நம்மளுக்கு அதிர்வலைகளுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், நமக்கான விஷயங்களும் பாசிட்டிவாக நடக்கும். அதனால் இந்த பதிவு உங்களுக்கு நல்லபடியாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். இந்த ஒரு சின்ன மந்திரமும் உங்களுக்காக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்ன மந்திரம் அப்படின்னா, பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, எல்லாருக்குமே உடனடியாக வந்துடாது, இந்த நம்ம வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரம் இதை வந்து பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. நார்மலாகவே நம்ம குரு பிரம்மா குரு விஷ்ணு சொல்லி கொடுப்போம் இல்லைங்களா, அதை சொன்னாலும் சரி, அதே மாதிரி அதோடு சேர்ந்து நம்ம க வாராகி அம்மனோட இந்த காயத்ரி மந்திரத்தையும் அட்லீஸ்ட் ஒரு மூணு முறை பசங்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா படித்தாங்கன்னா கண்டிப்பாக அம்பாள் வந்து நல்ல ஞாபக சக்தியையும் அறிவுத்திறனையும் கொடுத்து நல்ல பரீட்சையில் வெற்றியடைய செய்வாங்க. சரிங்களா? அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக நீங்களுமே சொல்லலாம். அதே மாதிரி பசங்களுக்கு இதை வந்து டெய்லி நம்ம சொல்லி கொடுக்கறதுனால பசங்களுக்கும் அது ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். ஒரு பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடியுமே இந்த மந்திரம் சொல்லிட்டு பசங்க வந்து எக்ஸாமுக்கு போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும்ன்றதை நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.